வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எப்படி ஒரு முறை MV IRISH MONA எனும் கப்பலை கடத்தி கடற்படைக்கு கடற்புலிகள் பொறி வைத்தனர் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதாவது முதன் முதலாக டேங்கியை பயன்படுத்தி எப்படி புலிகள் இரண்டு டோரா தாக்குதல் படகுகளை மூழ்கடித்தனர் என்பதையும், இந்த சம்பவம் நடப்பதற்கு 14 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது 1981ஆம் ஆண்டே கடலில் இதே போல ஒரு தாக்குதலை ஒருவர் திட்டமிடுகிறார். யார் அவர் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நமது ரெண்டாவது சேனல் புதிய தேசம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பையா அன்னை இவர் 80களின் ஆரம்பத்திலே அவரது வயதுக்கு சம்பந்தமே இல்லாத அளவுக்கு லெப்டினன்ட் சீலன் உட்பட இளம் போராளிகளுக்கு நிகராக துடிப்புடன் இயங்குவாராம். அதாவது புது புதுசாக ஏதாவது ஒரு தாக்குதல் திட்டத்தையும் ஆயுதத்தையும் தயார் செய்து வந்து விடுவாராம். அது ஏதோ மேலோட்டமான திட்டமாக இருக்காது. நன்கு அவதானித்து அந்த தாக்குதலுக்கு தேவையான தொழில்நுட்ப வேலைகளை தன்னால் செய்ய முடியும் என்று உறுதி செய்த பின் தயார் செய்யப்பட்ட திட்டங்களாகும். ஆனால் ஆள்வளம் ஆயுத வளம் ரொம்பவே குறைவான அந்த காலகட்டத்தில் இவரது தாக்குதல் திட்டங்கள் செயல்படுத்த முடியாமல் போய்விடும். எதிரி மீது தாக்குதல் நடத்த வேண்டும், அவனுக்கு அழிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற இவரது ஆர்வத்தை சமாளிக்க முடியாமல் இளம் போராளிகள் திணறுவார்களாம். அதனால் இவரை ஓய்வெடுக்க சொல்லி அவ்வப்போது அனுப்பியும் விடுவார்களாம். ஒருமுறை அப்படிதான் லெப்டினன்ட் சீலன் அவர்கள் பொலிகண்டி பகுதியில் இருந்த புலி ஆதரவாளர் வீட்டுக்கு இவரை ஓய்வெடுக்க அனுப்பியிருந்தார். அதே காலகட்டத்தில் தான் பிரிகேடர் சூசை அவர்கள் இயக்கத்தில் இணைக்க பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருந்ததாம். பொலிகண்டியில் தங்கியிருக்கும் போது அப்பையா அன்னை அவர்கள் கடற்கரைக்கு செல்வாராம். அப்போது கடலில் கடற்படையினர் எந்தவித பயமுமின்றி சுற்றி வருவதையும், சோதனை என்ற பெயரில் மக்கள் மீன்பிடி படகுகளை இடைமறித்து துன்புறுத்தும் வேலைகளில் ஈடுபடுவதையும் கவனிப்பார். அப்பொழுது அவரது மனதில் ஒரு தாக்குதல் திட்டம் தயாரானது. உடனே தான் லெப்டினன்ட் சார்ல்ஸ் ஆண்டனி மற்றும் லெப்டினன்ட் சங்கர் ஆகியவர்களை பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். அந்த வீட்டிற்கு அவர் வந்து ஒரு வாரம் கூட ஆகாத நிலையில் அவரை எப்படி அனுப்புவது என்று அந்த வீட்டு உரிமையாளர் சங்கடப்படுகிறார். ஆனால் அப்பையா அன்னை ஒருமுறை கேட்டுவிட்டால் அதற்கு யாரும் மறுபேச்சு பேச மாட்டார்கள். எனவே அந்த வீட்டு உரிமையாளர் தகவலை புலிகளுக்கு தெரிவிக்கிறார். அதற்கு லெப்டினன்ட் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் அவர் இங்கு வர வேண்டாம், நானே அங்கு வரேன் என்று கூறி ஒரு நாள் அவரை சந்திக்க பொலிகண்டி செல்கிறார். லெப்டினன்ட் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்களை கடற்கரைக்கு அப்பையா அன்னை அவர்கள் அழைத்து செல்கிறார். அங்கு யாரும் எதிர்பாராத ஒரு திட்டத்தை கூறுகிறார். அதாவது கடற்படை மீது தாக்குதல் நடத்துவது. அவரது திட்டத்தின்படி ஒரு பார்சல் அல்லது சாக்கு மூட்டையில் வெடிமருந்து பொருத்தி கடலில் மிதக்க விடுவோம். அதை நிச்சயம் சோதனை செய்ய கடற்படையினர் அங்கு வருவார்கள். அவர்கள் அருகில் வந்த பின் அது வெடிக்கும். இதுதான் அவரது திட்டம்.
கடலில் தாக்குதல் நடத்துவது பற்றி யாருமே சிந்திக்காத அந்த காலகட்டத்திலேயே, அதுவும் ஓய்வெடுக்க அனுப்பிய இடத்தில் இவர் இப்படி ஒரு திட்டத்தை உருவாக்கியிருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டத்தை பல காரணங்களால் அப்பொழுது நடைமுறைப்படுத்த முடியவில்லை என்றாலும் ஏறத்தாழ 14 ஆண்டுகளுக்கு பின், அதாவது 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அன்று கடற்புலிகள் மிகப்பெரிய அளவில் இதே திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தினர் என்பது வரலாறு. MV IRISH MONA கொழும்பிலிருந்து யாழ்குடாவிற்கு ஆட்களையும் சரக்குகளையும் ஏற்றி செல்ல அரசு MV IRISH MONA என்ற கப்பலை பயன்படுத்தி வந்தது. 1995ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இறுதி வாரத்தில் EPDP அமைப்புக்கு சொந்தமான துணி மற்றும் உணவு சரக்குகளையும் 112 வரையிலான மக்களோடு அந்த கப்பல் EPDP கட்டுப்பாட்டில் இருந்த காரைநகர் பகுதிக்கு சென்று கொண்டிருக்கும் போது முல்லைத்தீவு கடற்பரப்பிலிருந்து 15 கடல் மைல் தூரத்தில் வைத்து கடற்புலிகளின் மகளிர் பிரிவு போராளிகளால் அதிகாலை 2:30 மணி அளவில் சுற்றி வளைக்கப்பட்டது. அந்த கப்பலின் ஊழியர்களை மட்டும் கைது செய்த கடற்புலிகள் அந்த கப்பலில் பயணித்த மக்களை பாடசாலை ஒன்றில் தங்க வைத்தனர். அதன் பின் காலி செய்யப்பட்ட அந்த கப்பலை நாகர்கோவில் கடற்பகுதிக்கு கொண்டு வந்தனர். இந்த சம்பவத்தின் நோக்கம் கடற்படைக்கு பொறி வைப்பது. அதாவது கடற்கரையில் அந்த கப்பலை கட்டி வைத்தால் அந்த கப்பலை மீட்க வரும் கடற்படை மீது தாக்குதல் நடத்துவது. ஏனெனில் கடற்படை நிச்சயம் முதலில் அந்த கப்பலை மீட்க முயற்சி செய்வார்கள். அது முடியாமல் போனால்தான் அதனை அழிப்பார்கள் என்று கடற்புலிகளுக்கு தெரியும். இதற்கு முன்பு இப்படி ஒரு பொறியை கடற்புலிகள் வைக்கவில்லை. அதுதான் முதல் முறை. அதாவது அப்பையா அன்னை 1981ஆம் ஆண்டே சிந்தித்ததை போலவே 1995ஆம் ஆண்டு கடற்புலிகள் சிந்தித்தனர். இந்த பொறியில் கடற்படை நிச்சயம் சிக்கும் என்று கடற்புலிகள் நம்பினர். கடற்படை ஐரிஷ் மோனா கப்பல் கடத்தப்பட்ட விஷயத்தை பற்றி கடற்படை தளபதி ஜனாதிபதிக்கு தெரிவிக்க, அவர் கப்பலை உடனடியாக மீட்டு எடுங்கள், அது முடியாமல் போனால் அழித்து விடுங்கள், எதுவும் செய்யாமல் எனக்கு தகவல் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கடிந்து கொண்டார். இதே சம நேரத்தில் முல்லைத்தீவு கடற்பரப்பில் ஒரு மர்ம கப்பல் நிற்பதையும் அது புலிகளின் ஆயுத கப்பலாக இருக்கலாம் என்று கடற்படைக்கு ஒரு தகவல் வந்தது. எனவே ஐரிஷ் மோனா கப்பலை தேடி ஜெயசாகர் ஆழ்கடல் ரோந்து கப்பல் தலைமையில் பல டோராக்களும் பேபி டோராக்களும் முல்லைத்தீவு கடற்பரப்பை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தனர். அதே நேரம் அதே முல்லைத்தீவு கடற்பரப்பில் ஒரு மர்ம கப்பல் நிற்கும் தகவலும் இவர்களுக்கு கிடைக்க, இந்த இரண்டு கப்பலும் ஒரே கப்பலாக இருக்கலாம் என்று இவர்கள் தேடுதலை தொடர்ந்தனர். ஒரு கட்டத்தில் P456 எண் கொண்ட பேபி டோரா படகு அந்த கப்பலை பார்த்து விடுகிறது. குறிப்பிட்ட கப்பலை தான் பார்த்து விட்டதாகவும் தான் அதை நெருங்கி செல்வதாகவும் தெரிவித்து அந்த பேபி டோரா தளபதி ஐரிஷ் மோனா கப்பலை நோக்கி செல்ல, மற்ற பகுதியில் தேடுதல் வேட்டையில் இறங்கியிருந்த ஜெய்சாகரா ஆழ்கடல் ரோந்து கப்பல் உட்பட மற்ற டோராக்களும் அந்த கடற்கரை பகுதியை நோக்கி படையெடுத்தனர்.
அந்த கப்பலை மீட்க கரைக்கு டோரா படகுதான் வரும் என்பது புலிகளுக்கு தெரியும். ஏனெனில் கரையோரமாக தாக்குதல் நடத்த கடற்படை அப்பொழுது டோராவை தான் பயன்படுத்தி வந்தனர். கடற்புலிகளின் திட்டம். கடற்புலிகள் வைத்த பொறி. 1993ஆம் ஆண்டு பூநகரி சமரின் போது புலிகள் கைப்பற்றிய டேங்கியை இந்த தாக்குதலில் பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. அதாவது கடற்புலிகளும் சூரன் கவசப்படை பிரிவும் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தும் என்று திட்டமிடப்பட்டது. இதனை அடுத்து தளபதி சோ அவர்களின் தலைமையில் இயங்கிய சூரன் கவச படையணியின் டேங்கி அங்கு வரவழைக்கப்பட்டது. வடமராட்சியின் கிழக்கு கரையோரம் நாகர்கோவிலுக்கும் குடாரப்புக்கும் இடையே கடற்கரையில் இருந்த ஒரு பற்றை மறைவில் அந்த டேங்கியை நிறுத்தினர். அதன் பின் அதன் மூன்று பக்கமும் மணல் மூட்டைகளையும் அடுக்கி அதன் மேலே மணலை குவித்தனர். அதாவது அதை கடலில் நின்று பார்த்தால் பற்றை மறைவில் சிறிய மணல் திட்டு இருப்பதைப் போல காட்சி தரும். அதன் பின் கடற்புலிகள் ஐரிஷ் மோனாவை சுமார் 2300 மீட்டர் தூரம் கடலில் நிறுத்தினர். ஐரிஷ் மோனாவை தேடும் நோக்கத்தோடு திருகோணமலையிலிருந்து டோரா படகுகள் கிளம்பிய உடனே கடற்புலி ரேடரில் தெரிய ஆரம்பித்து விடுகிறது. கடற்படைக்கு சந்தேகம் வராத மாதிரி ரெண்டு குருவி படகுகளை அந்த கப்பலை சுற்றி வருமாறு கடற்புலிகள் அனுப்பியிருந்தனர். நாகர்கோவில் கடற்பரப்புக்கு வந்த டோராவில் இருந்த கடற்படையினர் ஐரிஷ் மோனா கப்பலை அவதானித்தனர். அந்த கப்பலை பாதுகாக்க இரண்டு கடற்புலி படகுகள் மட்டும் அதை சுற்றி வருகிறது என்று நினைத்தனர். அந்த இரண்டு கடற்புலி படகுகளையும் அழித்துவிட்டு ஐரிஷ் மோனாவை இழுத்து சென்றுவிடலாம் என்று திட்டமிட்டனர். இதனையடுத்து ஐரிஷ் மோனாவை நோக்கி டோரா பயணிக்கிறது. இதை பார்த்த இந்த இரண்டு படகில் இருந்த கடற்புலிகளும் சும்மாவே சத்தம் எழுப்புவதற்காக துப்பாக்கி பிரயோகம் செய்தனர். இதை பார்த்த டோரா எதிர் தாக்குதல் நடத்த டோராவின் தாக்குதலுக்கு பயந்துதான் கடற்புலிகள் தப்பி ஓடுகிறார்கள் என்று கடற்படையினர் நினைக்கும் விதமாக ஐரிஷ் மோனாவை விட்டு விலகி செல்கிறது அந்த இரண்டு கடற்புலி படகுகளும். இனி ஐரிஷ் மோனாவை எளிதாக நெருங்கிவிடலாம் என்று நினைத்து அதனை டோரா நெருங்குகிறது. இதற்காகவே கரையில் தயாராக நின்ற டாங்கியிலிருந்து பேபி டோராவை குறிவைத்து துல்லியமான ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டது. டோரா தீப்பற்றி எரிய ஆரம்பிக்கிறது. டாங்கி ஷெல் தாக்குதலில் டோரா எரிந்தது எல்லாமே சில நிமிடங்களுக்குள்ளே நடந்து முடிந்தது. அந்த டேங்கி ஷெல் தாக்குதலில் அந்த டோராவின் தொலைத்தொடர்பு கருவிகள் சேதமாகி இருந்ததால் அவர்களால் கட்டளை பீடத்திற்கு இந்த தாக்குதல் பற்றி சரியான தகவல் கொடுக்க வாய்ப்பு மிகவும் குறைவாக இருந்தது என்று கூறப்படுகிறது. அதாவது அங்கு என்ன நடந்தது என்பது ஜெயசாகர் ரோந்து கப்பலில் இருந்த கட்டளை தளபதிக்கு புரியவே இல்லை. திருகோணமலை கடற்படை தளத்திலிருந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்பொழுது தனக்கு குழப்பமாக இருப்பதாகவும் அது கடல் கன்னிவெடி தாக்குதல் அல்லது கரையிலிருந்தோ கடலிலிருந்தோ ஏவப்பட்ட ஏவுகணையாக இருக்கலாம் என்று கூறுகிறார். ஆனால் அது கடற்கமாண்டோ தாக்குதல் அல்ல என்று மட்டும் தெளிவாக தெரியும் என்கிறார். அதாவது அது டேங்கி ஷெல் தாக்குதல் என்பது அவர்களுக்கு தெரியாது. இதனால் அந்த டோராவுக்கு என்ன ஆச்சு என்பதை பற்றி அறியாத பின்னாடி வந்து கொண்டிருந்த மேலும் சில டோராக்கள் ஐரிஷ் மோனாவை நெருங்குகிறது. அவ்வாறு ஐரிஷ் மோனாவை நெருங்கிய இன்னொரு டோராவை கரையில் நின்ற டாங்கி துல்லியமாக தாக்க அதுவும் தீப்பற்றி எரிகிறது. இதை பார்த்து பின்னாடி நின்ற டோராக்களும் வந்த வேகத்திலே திரும்பி ஓடத் தொடங்கியன. அவ்வாறு பின் வாங்கி கொண்டு ஓடும் டோராக்களை குறிவைத்தும் டாங்கி ஷெல் அடிக்கப்பட்டது. ஆனால் அவைகள் கடலில் தூரமாக இருந்ததால் சிறிய சேதங்களோடு தப்பி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. எரிந்து கொண்டிருந்த ஒரு டோராவை கடற்புலிகள் கட்டி கரைக்கு இழுத்து வந்தனர். அதிலிருந்தும் முன்பு மூழ்கிய இன்னொரு டோராவிலிருந்தும் ஏராளமான ஆயுதங்களையும் கைப்பற்றினர். அதாவது பேபி டோரா உட்பட 2 டோரா மூழ்கடிக்கப்பட்டதோடு 20 வரையிலான கடற்படையினர் கொல்லப்பட்டனர். சில நாட்கள் கழித்து கப்பலையும் மக்களையும் புலிகள் பத்திரமாக அனுப்பி வைத்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கணும்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.